வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்காத சில மாற்றங்கள் வரணும்னா எதிர்பார்க்காத சில இடங்களுக்கு வரணும். தாம்பரம் டிபி ஹாஸ்பிட்டல் உள்ள குறத்தி அம்மன் அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கு. இந்த தெய்வம் எப்படியாப்பட்ட நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்தாலும் அவர்களை தட்டி எழுப்புமா. இந்த சூழ்நிலையில வந்து அந்த தெய்வத்தை வணங்கிட்டு போறது அவ்வளோ சிறப்பு. இது பாருங்க, இந்த காடு நல்லா ஃபாரஸ்ட்டு, இந்த ஃபாரஸ்ட் உள்ள இந்த தெய்வம் இருக்கு. நிறைய மக்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. ஆனால் நம்ம வந்து இந்த நிகழ்ச்சி மூலம் தெரியப்படுத்தலாம். குறத்தி அம்மன் இங்கே நோயால் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்க வந்து இங்கே வணங்கிட்டு போனோம்னா நிவர்த்தி ஆகுன்றது ஒரு ஐதீகம். ஆங்கிலேயர் காலத்துலேருந்தே இது வந்து ஃபேமஸான ஒரு கோயில். இந்த தெய்வம் வந்து இன்னைக்கு நம்மளை இன்னைக்கு வர வச்சிருக்கனால அந்த தெய்வத்துக்கு உண்டான சக்தி தான். நம்மளா வர முடியாது. நான் வந்து வேற பிளான் வந்தேன், இங்கே வந்து பார்த்தா அந்த தெய்வம் இன்னைக்கு வர வச்சிருக்கு. அதனால நம்மளையும் மீறி சில அதிசயங்கள் இந்த கோவிலில் நடக்கிறதுக்கு உண்டான சில அறிகுறிகள் தான் இது. இந்த இடம் வந்தாலே நீங்கள் இங்கேருந்து போகணுன்ற அவசியமே கிடையாது. அவ்வளோ மனசும் வராது. அவ்வளோ இயற்கை சூழ்நிலையில அழகா இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் இது பாருங்க.
இது பச்சைமலை. இந்த பச்சைமலையில் இந்த அம்மா குறத்தியம்மன் தாய். இந்த அம்மா 18 சித்தர்களின் குரு. இந்த அம்மா தான் ஆதி. இங்கே இருக்கிற எல்லா சிட்லப்பாக்கம், திருநீர்மலை ஒய்யாலி அம்மன் இது துர்கை, பச்சைமலையில் துர்கை அம்மன் தாய், அனுஷா தேவி, ஒட்டுமொத்த இந்த சுற்று வட்டாரில் இருக்கிற எல்லா சக்திகளுக்கும் இந்த அம்மா தான் பீடம். அதாவது அந்த காலத்தில் அது நம்மளுக்கே கல்வெட்டில் தெரியல, 43 போட்டிருக்குது. அக்காலத்தில் இந்த 18 சித்தர்கள் இங்கே இந்த அம்மாவை நிறுவி இதை பிரதிஷ்டை பண்ணி இதன் மூலியமா இந்த இடத்துல இந்த டிபி ஆஸ்பத்திரியில் இந்த நோய் கோகமே இதுதான் மருதீஸ்வரர். மருந்தாகவும் இவர் மருதீஸ்வரர் இருக்காரு. இங்க இருக்கிற வரும் பக்தர்களுக்கு இந்த அம்மா குறைகளை தீர்த்து குறத்தி அம்மாவும் இந்த இடத்துல இந்த உருவெடுத்து அந்த 18 சித்தர்களை உருவாக்குனது தான் இந்த குறத்தி அம்மா. இந்த அம்மா இந்த இடத்துல சக்தியாக குறிக்கொண்டு வரும் பக்தர்களுக்கு நல்ல சக்தியை கொடுத்து வரும் நோயை தீர்த்து, இது ஃபுல்லாக மருந்து தாங்க, எல்லாம் மருந்து செடி தான் எல்லாமே. இந்த இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னாவே உங்களுடைய நோய் எல்லாமே பறந்து போகும். உதாரணத்துக்கு என்னோட உடல்லையே ஒரு நோய் இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போனால் 20 லட்சம் கேட்டான் எனக்கு. ஆனால் இந்த காற்று மூலியமாகவே நான் இந்த தியானத்தை பண்ணி என்னுடைய இந்த காற்றை இழுத்து அந்த நோயை குணப்படுத்தி இன்னைக்கு ஆரோக்கியமாக இந்த கோயிலுக்கு வந்து நான் பூஜை பண்ணி சேவித்துட்டு இருக்கிறேன். இந்த மருதீஸ்வரருடைய அருளும் இந்த குறத்தியம்மன் அருளும் எனக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுனால பூஜை பண்ணுறேன் ஐயா. சிவாயனம்.
சித்தர்களை ஏன் வணங்கணும், அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்க.
சித்தர்கள் அதாவது நம்ம யாகம்
இருங்க இருங்க.
சித்தர்களை ஏன் வணங்கணும்னு சொல்லிட்டாரு.
சித்தர்களை ஏன் வணங்கணும்னா, சிவனை அடையணும்னா உடல் ஆரோக்கியமாகவும் சிவனை அடையணும்னாவே முதல்ல சித்தர்கள் தான் நம்மளுக்கு புள்ளியார் சுழி. இவருக்கு நம்மளுக்கு முதல்ல புள்ளியார் சுழி 18 சித்தர்கள் தான். நீங்க ஐயப்பன் கோயிலுக்கு போனா கூட 18 படி, அதே மாதிரி நம்மளுக்கு 18 சித்தர்கள். மகாபாரதத்தில் இருக்கிற பாண்டவர்களே அந்த 18 சித்தர்களை வணங்கி மகாபாரத போர் 18 நாள் முடிஞ்சு இந்த தோஷங்கள் கழிக்கிறதுக்கு 18 சித்தர்களை அவங்களே பூஜை பண்ணி வணங்கிய 18 சித்தர்கள் தான் மெயின். அதில் தலைமை சித்தர் அகத்திய சித்தர், அகத்திய சித்தர், புலிப்பான சித்தர், போரக்கர் சித்தர், கோரக்கர் சித்தர், இப்படி பாம்பாட்டி சித்தர், பல சித்தருடைய அருளை பெற்றால்தான் நம்ம அதனுடைய சிவனுடைய அருளை நம்ம பெற முடியும். அடுத்தபடியா இவங்க 18 சித்தர்கள் அருளை பெற்று நால்வர் பகவான் அப்பர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், இந்த நால்வர் பகவானுடைய அருளை பெற்றால்தான் நம்ம இன்னும் அங்க போக முடியும். அந்த நால்வர் பகவானோட அருளை பெற்று அடுத்தது யாருக்கிட்ட போனோம்? நந்தி கிட்ட போனோம். நந்தி கிட்ட போ, அவர் தான் மாயை. அதாவது முன்னாடி பாருங்க பெரிய நந்தியா இருப்பார், போக போக பகவானோட சின்னதாயிடுது. நம்மளுடைய மாயை விலக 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 சிவனுடைய அருள் நம்மளுக்கு உள்ள நுழையும். நுழைய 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 எல்லா இதுவும் போயிட்டு பிரபஞ்ச சக்தி நம்மளுடைய உள்ளே நுழையும் போது ஆன்மீகம் நம்மளுக்கு தெளிவடையும். தெளிவடை எதுவும் நம்மளை நாடாது. ஆரோக்கியமே வாழ்க்கை. சிவனே நம்மளுடைய ஆரோக்கியம். இதுதான்
ஐயா, திருப்பதி மலையில திருமலையில ஏதோ ஒரு சித்தர் இருக்கிறதா சொல்றாங்க.
கோரக்கர் சித்தர் அவரு அங்கேயே, அதாவது கோரக்கர் இங்கே இருக்காரு, அங்கே இருக்கிறாரு. அந்த இடத்துல தான் அவர் ரொம்ப பிரதிஷ்டை, ரொம்ப சக்தியா இருக்கிறதுனால தான் திருப்பதி இன்னைக்கு ரொம்ப இதுவா இருக்கிறார் திருப்பதியில. அதே மாதிரி ராமேஸ்வரத்துல பதஞ்சலி சித்தர் அவரு அந்த இடத்துல இருக்காரு. பழனியில போரக்கர் சித்தர். இப்படி இவங்க இருக்கிற இடம்தான் நம்மளுக்கு அருள். அதே மாதிரி இந்த இடத்துல பல நூறு ஆண்டு நம்மளுக்கே தெரியாது, இந்த இடத்துல சித்தர் பீடமா இருந்திருக்கலாம், சித்தர் இருந்திருக்கலாம். நீங்க அந்த சிலையை பார்த்தீங்கன்னா அவருடைய சக்தியே வேற. அந்த காலத்துல சித்தர்கள் இப்படிதான் இதை அமைச்சு இப்படி இதை இப்படி பண்ணாதான் நம்மளுக்கு அந்த சித்தி முத்தி எல்லாம் கிடைக்கின்ற சித்தர்களுடைய அருள் தான் இந்த அம்மா. ஆகையினால இந்த இடம் ரொம்ப அனுகூலமான இடம். மக்களுக்கு நீங்க இதை எடுத்து சொல்லுங்க, இதை போய் சேரட்டும் எல்லார் மத்தியிலும் வந்து இந்த மருதீஸ்வரன் அருள் கிடைக்கிட்டான், இந்த குறத்தி அம்மனுடைய அருள் கிடைச்சா அவங்களுடைய குறையெல்லாம் தீர்க்கும் ஐயா.
சித்தர்களை வணங்கினா கர்மா போகுமா, பாவம் போகுமா, இல்லாட்டி பிறவி பயன் ஆகுமா?
பிறவியே இருக்காது, எல்லாம் கர்மா அது இதுன்றது இல்லை. சித்தரை வணங்கலாம், நீங்க கலந்துருவீங்க, காற்றோட கலந்து நீங்க சிவனோட அவங்களோட கலந்துருவீங்க. நீங்க சித்தர் தான் நம்மளுக்கு. கர்மா அது இதில் தான் விடுங்க. நீங்க சித்தரை வணங்கினால் நீங்க சித்தர் கூட சேர்ந்து காற்றில் கலந்து நீ சிவமயமாகலாம். இந்த கோயிலினுடைய மூதாதையர்கள் ஐயப்பன், இவருடைய மூதாதையருடைய இதுதான் இந்த கோவில். எத்தனை தலைமுறைன்னு அவருக்கே தெரியல, அவரு எத்தனாவது தலைமுறைன்னு அவருக்கே தெரியாது. இந்த கோயில் இத்தனை தலைமுறையுமா இந்த கோயில் இவ்வளவு சக்தியா இருக்குதுன்னா இந்த இடத்துல என்னன்னா சித்தர்களுடைய சக்தி இங்க இருக்கிறதுனால தான் இந்த இடத்த பிரபலியமாகுது இந்த கோயில். இவங்க தான் காலங்காலமா இதை இவங்க பாத்துக்கிறாங்க. இவங்களுடைய மூலியமா எங்களுக்கும் ஒரு அருள் இந்த இடத்துல கிடைச்சதுனால சித்தர் ரூபத்துல நாங்களும் அண்ணன் நாங்களாம் இங்க வந்து ஓரளவுக்கு இந்த இடத்துல ரொம்ப கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிக்கினே இருக்குது. இதனுடைய சக்தி எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. மருதீஸ்வரன் மருந்து, குறத்தி அம்மன் என்றால் என்ன, குறை தீர்க்கிற அம்மா. அது யாரால கிடைச்சதுன்னா அந்த குடும்பத்தால இருந்து தான். அது வந்து பல தலைமுறை, இவரே எத்தனாவது தலைமுறைன்னே தெரியாது. நீங்க அதுல பாத்தீங்கன்னாவே 403 தான் இருக்கும். அது இவர் அண்ணன், இவரு தான் முதல் பூஜாலி இந்த கோயிலுக்கு. இவர் பிரசித்தி பெற்றிருக்கிறார். இவரும் கிட்டத்தட்ட 5 வருஷம் 10 வருஷமா இருக்கிறாரு அண்ணனா. இவர் இது பண்ணு இவங்களுடைய பூஜையில இந்த கோயில் நடக்குது. முடிஞ்ச உதவிகளை நீங்க மேலும் வழிபாடு பண்ணி மேலும் நீங்க எடுத்து போய் சேர்க்கணும் மக்கள் இடத்துல.
ஐயா, முதல்ல இந்த அம்மா தான் வந்தாங்களா?
இந்த அம்மா தான், யாரும் கிடையாது இங்க. முதல் ஆதியே இந்த அம்மா, இந்த மலைக்கு அதிபதியே குறத்தி அம்மா தான்.
இவர் எப்ப வந்தாரு?
இவர் இப்பதான் வர்றார் மருதீஸ்வரர். ஏன்னா அம்மா இருக்கும்போது சிவன் நம்ம கட்டிதான் ஆகணும். அப்ப இங்க மருதீஸ்வரர் வராரு. அதுக்கப்புறம் தான் துர்கை அம்மனே வராங்க.
இவர் எப்படி வந்தாரு?
இவரு நம்மளுடைய சித்தர்கள் மூலியமா தான் சொல்லி ஒரு சித்தர் வந்து இங்க சொன்னதுனால அவர் எத்தாரு இந்த கோயில்ல இந்த இந்த அதாவது வந்து மருதீஸ்வரர் அவர் கனவுல வந்து மருதீஸ்வரன் பேர் வச்சு இந்த இடத்துல அமைக்கணும். அந்த இடத்துல வந்து சித்தர்களுடைய பீடம் இருக்குது, அதனால அவர் மேல அந்த சிவனை கட்டணும்னு அவர் மேல கனவுல வந்து சொன்னதுனால அது ஒரு வழிபாடு. ரெண்டாவது இதுக்கப்புறம் தான் ஒய்யாலி அம்மன், அதுவே 1200 வருஷம் திருநீர்மலையில அந்த அம்மாவும் அதே மாதிரி துர்கை அம்மன், இப்படி செல்லி அம்மன், தண்டுமாரி அம்மன், இதுக்கு எல்லாமே இந்த அம்மாவுக்கு அப்புறம் வந்தது தான். இதுதான் ஆதி பெரிய சக்தியா அந்த இடத்துல விளங்குறாங்க. எத்தனை வருடன்னே தெரியாது. பாத்தீங்கன்னா உருவம் தெளிவாவே இருக்கு அந்த அம்மா. பாத்துங்க, சிரிச்சுக்கினே இருப்பாங்க அந்த அம்மா.
வணக்கம் ஐயா, என் பேர் ராஜேந்திரன். இந்த கோயிலில் வந்து பல வருஷமா இருக்கு. ஆனால் நான் வந்தது வந்து ஒரு 7 வருஷமா தான் நான் வரேன். ஏன்னா நான் ஏதோ சும்மா சாமி கும்பிட வந்தேன், நமக்கு ஒரு பலன் கிடைச்சது, அதனால வந்தேன். வந்தவர் வந்து கோயில் உரிமையாளர், நீங்க அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண முடியுமான்னு கேட்டாரு. அதனால அபிஷேகம் பண்ண உள்ள நுழைஞ்சேன். உள்ள நுழைஞ்சு அம்மன் கிட்ட சில விஷயத்துல பலனை பார்த்தேன். நல்லது பண்றாங்க. இந்த அம்மன் பேர் குறத்தி அம்மன். குறத்தி அம்மன்னாக்கா அவங்க சில பரிகாரங்களுக்கு உள்பட்டவங்க. மாங்கல்ய பாக்கியம், குழந்தை பேரு, கணவன் மனைவி ஒரு பிரச்சனை வந்தால் தீர்த்து வைக்கிறாங்க. வந்து இங்கே வந்து ஒரு 3 எலுமிச்சை பழம் கொண்டாந்து அதை அவங்க மந்திரிச்சு வாங்கி வீட்டில் வச்சா 48 நாள் அவர் கரெக்ட் பண்ணி கொடுக்குறதா ஐதீகம். ஆனால் வந்தவங்க சொல்றாங்க, ஐயா நாங்கள் போனோம், வந்து எடுத்து போனோம், எனக்கு சரியாயிடுச்சுங்க ஐயா அப்படின்னு வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா அம்மனுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு போறாங்க. புடவை சாத்துறாங்க, அபிஷேகம் பண்றாங்க, அம்மனுக்கு செஞ்சுட்டு போறாங்க. அவங்களையும் வந்து நாங்க எதுவும் குறி சொல்றது இல்லை, அவங்களா எல்லாம் சரி பண்ணி அனுப்புறாங்க.
ஏன் ஒரு விதமான அனல் வீசுது அந்த அம்மா கிட்ட?
அதுதாங்க அந்த உக்ரம்.
அந்த அனல் ஏன் வீசுதுனாக்கா, நீங்க உள்ள செல்போன் எடுத்து போய் பாருங்க, டவர் கிடைக்காது. ஆனா வெளியே வாங்க டவர் வரும். அதோட உக்ரம் வந்து அங்க இருக்கு. இதுதான் எல்லாருமே நாங்க வந்து இப்ப அந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி வரேன்னா நானே வேத்தூரி தான் வெளியே வருவேன். அது பாத்தீங்கன்னா அந்த இது தெரியும் உங்களுக்கு. மேல பாருங்க, அந்த காலத்துல ராஜாக்கள் காலத்துல போட்ட சக்கரை மாதிரி இருக்குது பாருங்க. அது எந்த கோயிலையும் பார்க்க முடியாது, அந்த கல்லிலேயே இருக்கும். இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள். நாங்களா எதுவும் குறி சொல்றது இல்ல, வர்றவங்களே அந்த பரிகாரத்தை ஏத்து நடந்து நல்லா ஆயிடுங்கன்னு வந்து போறாங்க.
இது மாதிரி விக்கிற இது பாருங்க, இது மாதிரிலாம் ஐம்பொன் இது. நீங்க இப்ப கட்டின கோயிலா இருந்தா ஜெல்லி போட்டிருப்பாங்க, காங்கிரீட். இத பாருங்க, இந்த பாத்தீங்களா ஐம்பொண்ணு தான் சக்கரம், சங்கு சக்கரம்,
சங்கு சக்கரம்
சக்கரம் இது தெரியுதுங்களா? பழைய காலத்து கோயில்ன்றது தான் அத்தாச்சி.
இதெல்லாம் மண்ணு தானா?
இல்ல, இது கல்லு. அந்த காலத்துல பாருங்க எப்படி கட்டுறாங்க பாருங்க, சக்கரம் இது.
சக்கரம்னாலே ஒரு பவர் தான்.
பவர் இல்ல, பழைய காலத்து கோயில்னா இதான், இப்படிதான் இருக்கும் பழைய காலத்து கோயில். புது கோயிலா இருந்தா தளம் போட்டிருக்கும், சிமெண்ட் தளம் போட்டிருக்கும்.
ஆமா ஆமா.
இதுதான் பழைய கோயில் அர்த்தம் தான்.
கல்லு அந்த காலத்துல வச்சிருக்காங்க.
அந்த காலத்திலே பாருங்க, ஒண்ணுமே இல்லாத காலத்துல மிஷின் இல்லாத எப்படி கட்டிருப்பாங்க பாருங்க கோயில.
வாய்ப்பே கிடையாது.
தெரியுதுங்களா? இதெல்லாம் இப்ப டைல்ஸ் நான் ஓட்டினேன்.
இப்ப அம்மா வந்து கல்லா இருக்காங்களா இல்ல மண்ணா?
இந்த அம்மா உட்காந்துருங்க, அதான் விக்ரம். அதாவது அந்த காலத்து இது.
அவங்களாம் வந்து சுயமா உட்காந்துருக்காங்க.
ஆமா, சுயம்பா உட்காந்துருக்காங்க அந்த அம்மா.
குறத்தி அம்மன் வந்து உள்ள போனீங்கன்னா அந்த அம்மன் கிட்ட அக்னி மாதிரி வருது. அதாவது திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சக்தி இந்த அம்மாவுக்கு உண்டாம். அதனால நிறைய மக்கள் இந்த பவர் வந்து எப்படின்னு சொல்லவே முடியாது. அவ்வளோ பெரிய பவர் வந்து உணர்ந்தாதான் தெரியும். 10 நிமிஷம் 20 நிமிஷம் இங்கே வந்து சாமியை தரிசனம் பண்ண வந்தீங்கன்னா நீங்கள் போகிறதுக்கு மனசே வராது. அவ்வளோ அமைதியாக இருக்கும். சவுண்டை விரும்ப மாட்டாங்களாம் அந்த அம்மா, அமைதியை மட்டும்தான் விரும்புவாங்க. சவுண்டுக்கு வந்து ரேடியோ கீடியோ போட்டால் ரிப்பேர் ஆகிடுமா. அமைதியை விரும்பக்கூடிய ஒரு குறத்தி அம்மன். உங்கள் வாழ்க்கையிலும் சில அற்புதங்கள் நடக்கணும்னு நினச்சிங்கன்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு, நீண்ட நாள் நோய்வாய்ப்பட்டு இருந்தவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் இந்த குறத்தி அம்மன். ஏன்னா ஃபுல்லாக சுற்றி மண்ணால் தான் அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. 100 ஆண்டுகளுக்கு மேலே இந்த கோயில் கட்டியிருக்கோம் அப்படின்றாங்க. ஸோ அவ்வளோ பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். நிறைய மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த பதிவு. வாய்ப்பு இருந்தால் நீங்களும் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணுங்க. 5வது வாரம் வந்து இவங்க கிராண்டாக ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. நீங்களும் வந்து கலந்துக்கிட்டு ஏதாவது பொருள் உதவி பண்ணால் கூட அம்மாவை குளிர் வச்சீங்கன்னா உங்கள் குடும்பத்தை மிளிர வைப்பாங்க.